வணக்கம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, நேற்று வந்து இந்திய பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றி நான் தான் நம்ம வந்து இன்னைக்கு நான் கருத்து பதிவு செய்ய போகிறேன். ஒரு நிதியை வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு அறிவும் புரிதல் இருக்கான்னு கேட்டால், தினந்தோறும் செய்தித்தாள் வாசிக்கிற பழக்கம் இருக்கனால இந் தினத்தந்தி செய்தித்தாளில் வந்து ஓரளவு புரிஞ்சுக்கிற மாதிரி அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய என்னை சுற்றி இருக்க உறவுகளுக்கும் ஓரளவு புரிகிற மாதிரி நான் எடுத்து பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதை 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 பதிவு செய்கிறேன். நீங்களே பாருங்கள், புரிஞ்சுக்கங்க. நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது இதுதான். அது வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு விழாவாரியாக விவரமாக புரிஞ்சுக்கிற மாதிரி நான் வந்து பதிவு செய்கிறேன்.
இங்கே பார்த்தீங்களா, இது வந்து பணம் எங்கிருந்து வருகிறது, இது பணம் எங்கே செல்கிறது, இது ரெண்டுலேயுமே வந்து ஓரளவுக்கு நமக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பற்றி பார்ப்போம். பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னாக்க, கலால் வரியிலிருந்து அஞ்சு சதமானம் வருது, ஜிஎஸ்டியிலேருந்து பதினெட்டு விழுக்காடு வருது, கார்ப்பரேட் வரியிலேருந்து பதினேழு விழுக்காடும், சுங்கம் வரியிலேருந்து எதுவுமே இல்லை அப்படின்னு போட்டிருக்கு இதில். இப்போ இதுக்கு ரெண்டுக்கு இடையில வந்து கடன் அல்லது மூலதன வருவாய் அப்படின்னு வந்து இதுலேயும் இது இதுலேயும் இல்லாமல் இந்த கோட்டில் வந்து கொடுத்துருக்கு. அதை எப்படி எடுத்துக்கிறது நமக்கு தெரியல. வரி அல்லாத வருவாய் அப்படின்னு கொடுத்து ஒன்பது விழுக்காடு போட்டிருக்கு. இப்போது கடன்ல இருந்து, இப்போ நமக்கு கடன் கொடுக்குறாங்களே, எல்லாம் கடன் கொடுத்து அதுலேருந்து வட்டி வசூல் பண்ணுறது, கந்து வட்டி மீட்டு வட்டி அப்படின்ற மாதிரி நம்ம வாங்குறோம் இல்லையா? அதே மாதிரி வங்கிகள் கடன் கொடுக்குறதுலேருந்து அதுலேருந்து வருவாய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு விழுக்காடு. வருமான வரி அதுலேருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு. இப்போது ஒரு நாடு வருமான வரியிலிருந்து தன் நாட்டு மக்களுக்கும் பிற கம்பெனிகளுக்கும் நிர்வாகத்துக்கும் தொழிலுக்கும் கொடுக்குற கடன்லேருந்து தான் அதிகப்படியான வருமானம் வருது. கடன்லேருந்து, அது வெளிப்படையாக போடாமல் கடன்கள் அப்படி இருந்து அப்படின்னு போட்டிருக்காங்க இருபத்தி நாலு விழுக்காடு. இப்போ இந்த ஒட்டுமொத்த பணம் வருவாய் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், இது எங்கே செல்கிறது, பணம் எங்கே செல்கிறது, இந்த வருவாய் எங்கே செல்லுது? பென்ஷன், அதாவது ஓய்வூதியம், அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறதுல வந்து நாலு விழுக்காடு. இதர செலவினம் எட்டு விழுக்காடு, மத்திய அரசு அனுமதி திட்டங்களுக்கு எட்டு விழுக்காடு, நிதி ஆணையத்துக்கு எட்டு விழுக்காடு, மாநில நிதிக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு. அதாவது மாநிலங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க நிதியை இருபத்தி ரெண்டு விழுக்காடு, பாதுகாப்புக்கு எட்டு விழுக்காடு, மானியத்திற்கு ஆறு விழுக்காடு, மத்திய அரசு திட்டங்களுக்கு பதினாறு விழுக்காடு, வட்டி செலவு இருபது விழுக்காடு. அதாவது நமக்கு வட்டி நமக்கு வட்டி கொடுக்கறது மூலியமாக இருபத்தி நாலு விழுக்காடு வருவாய் வருது. நம்ம நாடு பெற்றிருக்க கடனில் கடனுக்காக கொடுக்கப்படுற வட்டி இருபது விழுக்காடு. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு நமக்கு வந்து தாராளமாக மானியங்களையும் இலவசங்களையும் வாரி வழங்குறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இவங்க வந்து வருமானத்திலிருந்து கொடுக்கல, பிற நாடுகளிலிருந்து கடன் வாங்கி தான் நமக்கு வட் செயல்படுத்தப்படுது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும் இதை. நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். அதனால தான் நம்ம வந்து வருமானத்துலேருந்து இருபது விழுக்காடை வந்து வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கடன் வாங்கி வட்டி கட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம நாடு நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குன்னா அது இருபது விழுக்காடு வட்டி கட்டுது. இது உண்மையிலேயே நான் சரியாக வந்து பதிவு பண்ணுறேன்னா இல்லையான்னு தெரியல. இது புரிஞ்சவங்க இதை வந்து கருத்து பதிவு பண்ணுங்க. இது ஏனோ தானோன்னு நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டை வந்து நம்ம ஏனோ தானோன்னு எடுத்துக்க முடியாது. நம்ம இல்லை எல்லாத்தையும் இலவசமாக வந்து கை நீட்டி வாங்குகிறோம். அந்த இலவசம் எதுலேருந்து நமக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு தெளிவுபடுத்துறதில்ல. இந்த அரசியல்வாதிகளும் தெளிவுபடுத்துறதில்ல, மக்களும் அதை வந்து கேட்கறதில்ல. இங்கே இலவசத்துக்காக யாரும் கையேந்தலை, ஆனால் மக்களுக்கு திணிக்கப்படுது இலவசங்கள். அதனால தான் இவ்வளோ கடன்களை வந்து இந்த நாடு வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது.
இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த எங்கேருந்து பணம் வருது, எங்கே செலவாகுது அப்படின்னு. இப்போ நமக்கு கொடுக்கப்படுற இலவசங்கள், இங்கே யாருமே மக்கள் வந்து இலவசத்தை எதிர்பார்க்கல. ஆனால் அரசியல்வாதிகள் வந்து திணிக்கிறாங்க. அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு அவங்க நோக்கத்துக்கு வந்து இலவசங்களை அறிவிக்கிறாங்க. இதுக்கு ஆயிரம், இதுக்கு ஆயிரம், நூறு யூனிட் இலவசம், இரநூறு யூனிட் இலவசம், ரெண்டாயிரம் தரேன், மூவாயிரம் தரேன், அதுக்கு காசு தரேன், இதுக்கு காசு தரேன். ஆனால் எந்த பொதுத்துறை நிறுவனம் லாபமா இருக்கு, அந்த லாபத்திலிருந்து நான் எடுத்து தரேன். இல்லை நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு இந்த பொதுத்துறையெல்லாம் வந்து இத்தனை விழுக்காடு லாபம் அதிகரிச்சிருக்கு, அந்த லாபத்துல இருந்து தான் இந்த இலவசங்களை நான் தாரேன் அப்படின்னு எந்த ஒரு அரசியல்வாதியும் சொல்லல, மக்களும் கேட்கல. கொடுத்தா போதும், வாங்கினா போதும்.
அது பாமர மக்கள்லேருந்து படித்த மக்கள் வரையும் அந்த சிந்தனை தான் இருக்கு. ஆனால் நம்ம நாடு நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன், இது போக ஒவ்வொரு மாநிலங்களும் அதாவது தனித்தனியாக கடன் வாங்கி வச்சிருக்கு. இதுல இந்தியாவிலே முதன்மையாக கடன் வாங்கப்பட்ட மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி. திமுக அதிகாரத்துக்கு வந்து இந்த மூன்று ஆண்டுகள்ல நாலு ஆண்டுகள்ல நாலு லட்சம் கோடி, ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கி தான் நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. நன்றி.